என் தங்க பிள்ளையே, இன்று உன் அப்பன் கருப்பன் உன்னிடத்தில் ஒரு முக்கியமான ரகசியத்தை சொல்ல வந்திருக்கிறேன். அதுவும் யார் மனதில் இருக்கின்ற ரகசியம் தெரியுமா? நீ பெற்ற பிள்ளையின் மனதில் இருக்கின்ற ரகசியம். இந்த ரகசியம் இன்று நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தை, பொதுவாகவே எல்லோருமே நாம் குழந்தை பெறுவதற்கு முன்பாக நமக்கு இருக்கின்ற மனநிலை வேறு, நமக்கு குழந்தைகள் வந்த பிறகு நமக்கு இருக்கின்ற மனநிலை வேறு. அதற்கு முன்னால் எல்லாம் தனக்கு என்று இருக்குமானால் அவர்கள் வந்த பிறகு எல்லாம் அவர்களுக்கு என்று மாறிவிடுகின்றது. நமக்காக எந்த சந்தோஷத்தையும் தேட நினைப்பது கிடையாது. நம் பிள்ளைக்காக மட்டுமே நாம் எந்த ஒரு சந்தோஷத்தையும் தேடுகின்றோம். எந்த விஷயத்தையும் இந்த வாழ்க்கையில் பெற முயற்சி செய்கின்றோம். அவர்களுக்காக, அவர்களின் விருப்பத்திற்காக எந்த எல்லைக்கும் செல்லலாம் என்கின்ற நிலைக்கு நாம் வந்து விடுகின்றோம். அப்படி இருக்கும்போது நம்மை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களுமே என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள நாம் தயாராக இருக்க வேண்டும். இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் சரியாக புரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். இந்த நேரம், இந்த நொடி, நமக்கு இருக்கின்ற இந்த நேரம் எப்போதும் நமக்கான பெருமகிழ்ச்சியை நாம் கைகளில் கொண்டு வந்து கொடுக்க வேண்டும் என்று நினைப்பது கிடையாது. நாம் பிள்ளைகள் சந்தோஷமாக இருக்க வேண்டும், அவர்கள் எல்லாம் நல்லபடியாக நட என்றுதான் நாம் நினைக்கின்றோம். அது மட்டுமல்ல, இந்த வாழ்க்கையில் ஓடி ஓடி அலைகின்றாயே, அது எதற்காக? இவர்களின் சந்தோஷத்திற்கு தானே இவர்கள் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்பதற்கு தானே. உனக்கு ஒரு கஷ்டம் வந்தால் கூட அதை பெரிதாக கண்டுகொள்ளாத நீ உன் பிள்ளைக்கு ஒரு கஷ்டம் என்றால் துடித்து துடித்து போய் விடுகின்றாய் அல்லவா? உன் பிள்ளைக்கு ஒரு வேதனை என்றால் அதை நினைத்து சற்றென்று மனமுடைந்து போய் விடுகின்றாய் அல்லவா? இதையெல்லாம் நிச்சயமாக கவனத்தில் கொண்டு உன்னை தேடி என்ன நடக்கிறது என்பதை யோசிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நான் மட்டும் அவர்களை பற்றி நினைத்தால் போதுமா? அவர்களின் மனதில் என்ன இருக்கிறது என்று என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டாமா? அவர்கள் எதை பற்றி யோசிக்கிறார்கள், எந்த விஷயத்தை பற்றி அதிகமாக சிந்திக்கிறார்கள், என்ன வேண்டும் என்று நினைக்கின்றார்கள், அவர்களுக்கு என்ன விருப்பம் என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நாம் ஆசைப்படுவதையும் நாம் பெற நினைப்பதையும் நம்மால் பெற முடியாததையும் அவர்களை பெற வைப்பதல்ல வாழ்க்கை. அவர்களுக்கு என்ன விருப்பம் இருக்கின்றதோ, அவர்களுக்கு இந்த வாழ்க்கையில் என்ன கிடைத்தால் சந்தோஷம் என்று நினைக்கின்றார்களோ அந்த விஷயத்தை அவர்களுக்கு நிச்சயமாக பெற்று கொடுக்க வேண்டும். உன்னை தேடி வருகின்ற இந்த நேரத்தில் உனக்கான நன்மைகளை எல்லாம் எப்போதும் சரியாக கொடுக்க நீ முன்னே வந்து கொண்டிருக்க வேண்டும்.
எப்பேற்பட்ட விஷயங்கள் ஆனாலும் இந்த வாழ்க்கையில் நாம் செய்கின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் சரியாக புரிந்து கொண்டோமானால் உன்னோடு இருந்து நான் என்ன தருகிறேன் என்பதை நிச்சயமாக உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். இது நாள் வரையிலும் கடந்து வந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து என் குழந்தை நீ வருத்தப்பட வேண்டாம். இனி உனக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதில் மட்டும் உன் கவனம் தெளிவாக இருக்க வேண்டும். அப்படியானால் பெற்ற பிள்ளையின் மனதில் இருக்கின்ற ரகசியத்தை ஏற்கனவே அந்த குழந்தை உன்னிடத்தில் சொல்ல வந்த போது கூட அதை நீ கேட்காமல் விட்டு விட்டாய். அது சொல்ல வந்த நினைத்த நேரம் நீ கேட்காமல் விட்டு விட்டது. இப்போது அந்த பிரச்சனையின் மனதில் ஒரு தீராத பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஓடி ஓடி உழைப்பதும் நாம் நிற்காமல் கூட நேரம் இல்லாமல் சென்று கொண்டிருப்பதும் அவர்களின் நலனுக்காக. ஆனால் அதே நேரத்தில் அவர்களின் மனதில் இருக்கின்ற ஒரு விஷயத்தை சொல்ல வரும்போது அதை கேட்பதற்கு கூட நேரம் இல்லாமல் நீ ஓடிக்கொண்டிருக்கிறாய் என்றால் அது மிகப்பெரிய தவறல்லவா? அதற்காகத்தானே இந்த வாழ்க்கை என்று சொல்கின்ற நீ அவர்களின் பிரச்சனைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல், அவர்களின் மனதில் இருக்கின்ற விஷயங்களுக்கு முன்னுரிமை கொடுக்காமல் நீ இப்படியே இருந்து கொண்டிருந்தால் அது காலம் முழுவதற்கும் உனக்கு வேதனையை தானே கொடுத்து கொண்டிருக்கும். அதனை உணர்ந்து உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி என்ன நடந்தாலும் அதிலிருந்து உனக்கான நம்பிக்கையை நிச்சயமாக உன்னால் பெற்றுக்கொள்ள முடியும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நாம் இனிமேல் எல்லா விஷயங்களையும் தெளிவாக பெற்றுக்கொள்வோம் என்ற நம்பிக்கை அவர்களுக்குள் நீ கொண்டு வர வேண்டும். நாம் கேட்பதையெல்லாம் இவர்கள் செய்வார்கள் என்பதை விட நாம் கேட்கின்ற விஷயத்தை செவி கொடுத்து கேட்பார்கள் என்கின்ற நம்பிக்கை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் எதையுமே உன்னிடத்தில் சொல்ல வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்குள் வரும். சொல்வதற்கு முன்பாகவே எரிந்து விடுவதும், சொல்வதற்கு முன்பாகவே அதை கேட்க தயக்கம் காட்டுவதும் தவறான காரியம். நாமாகவே அவர்களுக்கு தவறான பாதையை வழிவகுத்து கொடுத்து விடக் கூடாது. நாமாகவே அவர்களுக்கு சரியான விஷயங்களை கற்றுக் கொடுக்காமல் தவறான விஷயங்களை கற்றுக் கொடுத்து விடக் கூடாது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்காக இந்த வாழ்க்கையில் அத்தனை மாற்றங்களையும் நான் கொண்டு வந்து தருகின்ற இந்த நேரம் இனி எப்போதும் உன்னால் மறக்க முடியாத விஷயமாக இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையும் நினைத்து நீ வருத்தப்படக்கூடாது. உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் எப்போதும் இந்த வாழ்க்கையில் சரியான புரிதலை உனக்கு கொடுக்க வேண்டும். நாம் யாருக்காக இதையெல்லாம் செய்கிறோம் என்பது முதலில் தெளிவில் இருக்கட்டும். எதையும் புரிந்து கொள்ள முடியாமல் தவிர்க்க கூடாது. என்ன நடந்தாலும் சரி, அந்த விஷயத்திலிருந்து நாம் நமக்கான விஷயங்களை சரியாக தேடி பெற்றுக்கொள்ள வேண்டும். நல்லது நடந்துவிட்டால் போதுமல்லவா? இனி நடப்பதெல்லாம் உனக்கு என்னவென்று நிச்சயமாக நீனே தெரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் உனக்கான நன்மைகளை என்றும் உன் கைகளில் நான் கொண்டு வந்து கொடுப்பது போல, யாருக்காக நீ உழைக்கின்றாயோ, யாருக்காக நீ வாழ்கின்றாயோ, யாருக்காக என் முன்னால் வேண்டுதல் வைக்கின்றாயோ அவர்களுக்காக நீ நேரம் ஒதுக்க வேண்டும். உன்னுடைய பொன்னான நேரம் உனக்கு இவ்வளவுதான் என்று நீ யோசிக்கின்ற நேரங்களை எல்லாம் நிச்சயமாக நீ அவர்களுக்காக ஒதுக்கி கொடுக்க வேண்டும். இப்படி அவர்களுக்காக இருக்கிறேன் என்று சொல்வதை விட அதை செயலில் செய்து காட்ட வேண்டும். அவர்களுக்காக நாம் எந்த அளவில் முக்கியத்துவம் கொடுக்கிறோம் என்பதை அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். தவறுகள் வேண்டும் என்று அவர்கள் நினைத்தால் நினைத்தால் கூட அந்த எண்ணம் அவர்களுக்குள் வரவிடாதபடிக்கு அவர்களின் மனதில் நல்லதொரு நிலையை உருவாக்கி வைத்திருக்க வேண்டும். நமக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் நாம் சொன்னால் அதை இவர்கள் செவி கொடுத்து கேட்பார்கள் என்ற எண்ணத்தை அவர்களுக்குள் உருவாக்க வேண்டும். அவர்களுக்காக ஓடுகின்றாய், அவர்களுக்காக தேடுகிறாய். சேர்த்து வைப்பதனால், எதையும் சேர்த்து வைப்பதனால் மட்டும் எல்லாம் முடிந்துவிடக் கூடியது கிடையாது. அவர்களுக்கு எந்த அளவிற்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும், அவர்களின் உணர்விற்கு எந்த அளவிற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறாய் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்போது என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற ரகசியம் என்ன தெரியுமா? அவர்களுக்கு நடந்த ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் சொல்ல பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். என் பிள்ளையே, தினமும் ஒரு பத்து நிமிடமாவது அவர்களுக்காக ஒதுக்கி அவர்களுக்கு அன்றைய நாளில் என்ன நடந்தது, எது நடந்தது, யாரெல்லாம் சந்தித்தார்கள், யார் என்ன சொன்னார்கள், யார் எப்படி பேசினார்கள் என்பதை பற்றியெல்லாம் அவர்களிடம் தெரிந்து கொள்ள வேண்டும். நேரமில்லை என்று ஓடிக்கொண்டிருப்பதை முதலில் நிறுத்து. கருப்பனின் கோபத்திற்கு ஆளாகி விடாதே. என் பிள்ளையே, யாருக்குதான் வேலை இல்லை, யாருக்குதான் இடமில்லை, இஷ்டமில்லை. எல்லோருக்கும் வாழ்க்கையில் இஷ்டங்களும் கஷ்டங்களும் இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் இதையெல்லாம் தாண்டி உனக்கென இருக்கின்ற இந்த வாழ்க்கை, எதற்காக இந்த வாழ்க்கை ஓட்டம் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கான நேரத்தை ஒதுக்க முயற்சி செய். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் என்ன, என்பதையும் அவரிடம் கேட்டு தெரிந்து கொள். அவர்கள் என்ன சொல்ல வருகிறார்கள் என்பதை பொறுமையாக கேட்க வேண்டும். எந்த விஷயத்தை நீ எப்படி கல் கையாளுகிறாய் என்பதை பொறுத்துதான் அவர்கள் உன்னிடத்தில் சொல்ல வேண்டுமா வேண்டாமா என்பதை பற்றி யோசிப்பார்கள். அப்படிதான் நீயும் இதை நிச்சயமாக செய்ய வேண்டும். இனிமேலும் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் என்னவென்று புரிந்து கொண்டு அவர்களுக்கு நீ கொடுக்கின்ற முக்கியத்துவத்தை குறைக்காமல் இருக்கும் வரையில் இவர்கள் ஒருபோதும் எந்த ஒரு பொய்யையும் சொல்லிவிட மாட்டார்கள். பொய் சொல்ல வேண்டும் என்று நினைக்க கூட மாட்டார்கள். என்ன நடக்கிறது எது நடக்கிறது என்று தெரியாமல் இது போன்ற இவர்களின் மனதினை காயப்படுத்தி விடக்கூடாது. என் அன்பு குழந்தையே, இவர்களின் மனதில் ரகசியமே இல்லாதபடிக்கு வெளிப்படையாக நீ நடந்து கொள்ளும் போது அவர்களுக்கும் வெளிப்படையாகவே நடந்து கொள்வார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இவர்கள் பல விஷயங்களை மனதிற்குள் போட்டு குழப்பிக் கொள்கிறார்கள். எங்கே சொன்னால் அதை நீ எப்படி எடுத்துக்கொள்வாய் என்கின்ற பய உணர்வு அவர்களுக்கு இருக்கின்றது. அதனால் எதுவாக இருந்தாலும் அவரிடத்தில் வெளிப்படையாக பேசி உண்மைகளை தெரிந்து கொண்டு அதற்கான தீர்வினை அவர்களுக்கு தெளிவாக கொடுக்க முயற்சி செய்ய வேண்டுமே தவிர ஒருபோதும் அதை பெரியதாக மாற்றிவிடக் கூடாது. இந்த நேரம் அவர்களுக்குள் என்ன இருக்கிறது, அவர்களின் மனதில் என்ன எண்ணங்கள் தோன்றுகிறது என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு கொடுப்பதையெல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொண்டால் இனி உன்னை சுற்றி நடப்பது என்னவென்பதையும் உன்னால் நிச்சயமாக உணர முடியும். உன்னோடு நான் இருந்து உனக்கு தருவதையும் என்னவென்று நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள முடியும். என் குழந்தையே, மனது நிறைவான விஷயங்களை தேடி தேடி அலைந்து கொண்டிருக்கின்றது. அதனால் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் யாருக்காக செய்கின்றோமோ அவர்களுக்காக நேரை நேரத்தை ஒதுக்காமல் மற்ற எந்த விஷயத்தையும் செய்து இங்கு எந்த ஒரு பலனும் கிடையாது. அவர்கள் தான் மனதில் தேங்கி வைத்திருக்கின்ற எந்த ஒரு எண்ணங்களையும் வெளிப்படுத்த முடியாமல் தவிக்கின்ற நிலையை ஒருபோதும் உருவாக்கிவிடக் கூடாது. நம்முடைய பிள்ளைகள் சரியான வழியில் செல்வதும் தவறான பாதையில் நோக்கி செல்வதும் தம்முடைய கையில் தான் இருக்கின்றது. அதனால் எதை எப்படி எந்த நேரத்தில் சரியாக எதிர்கொள்ள வேண்டும் என்பதில் கவனமாக இருந்துவிட்டால் போதும். நடக்கின்ற விஷயங்கள் அவர்களுக்கு புரிந்துவிடும். சுற்றி வருவதில் எது நல்லது எது கெட்டது என்பது அவர்களுக்கு நன்றாகவே தெரிந்துவிடும், புரிந்துவிடும். இதனை நீ உணர்ந்து விட்டால் போதும். கருப்பன் சொல்கின்ற வார்த்தைக்குள் இருக்கின்ற அர்த்தத்தை நீ புரிந்து கொள்கின்ற பிள்ளைகளால் மட்டுமே இனிமேல் தன் குழந்தைகளின் வாழ்க்கையில் நல்லதை நினைக்க முடியும். அவர்களுக்காக என்று சொல்லி கடைசியில் அவர்களின் உணர்ச்சிக்கே மதிக்காமல் இருந்தால் எத்தனையும் செய்தும் எந்த ஒரு பலனும் இல்லை. அவர்களின் எண்ணங்கள் எப்போதும் எந்த நிலையில் இருக்கின்றது என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். யாருக்கு என்ன செய்கிறார்கள், யார் வாழ்க்கையில் எதை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் சற்று உற்று நோக்கி கவனித்துக் கொண்டிருக்க வேண்டும். அப்படி நடந்து கொண்டிருந்தால் மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் எல்லோருக்கும் எல்லோருமான விஷயங்கள் நிச்சயமாக கிடைத்து கொண்டே இருக்கும். உன் மீது அவர்கள் நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். உன்னை தான் இந்த வாழ்க்கையில் பெரிதாக மதிக்கிறார்கள். நீதான் அவர்களுக்கு எல்லாம் என்று யோசிக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது அதை கடந்து நீ எதையும் தாண்டி சென்று விடக்கூடாது. அவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்காமல் அவர்களுடைய எதிர்காலத்தை பற்றி மட்டும் சிந்தித்துக் கொண்டே இருப்பதில் எந்த ஒரு பலனும் இருக்கின்றது. இக்காலத்தில் அவர்களுக்கு நடக்கின்ற பிரச்சனைகளும் அவர்கள் அனுபவிக்கின்ற சந்தோஷங்களும் அவர்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அவர்களுக்கு ஒரு கஷ்டம் கூட அதை சொல்வதற்கு யாரும் இல்லாமல் தவிர்ப்பதோடு மட்டுமல்லாமல் அந்த அன்பை, அதாவது உன்னிடத்திலிருந்து கிடைக்காத அந்த அன்பை வேறு எங்கேயாவது தேடி செல்லும் போதுதான் அந்த பிரச்சனைகள் ஆரம்பிக்கின்றது. இன்னொருவரிடம் இந்த அன்பு கிடைத்தால் போதுமே என்று யோசிக்கும் போதும் போதுதான் பல பிரச்சனைக்குள் என் குழந்தைகள் சிக்கி தவித்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் என்னவென்று எதுவென்று கவனித்து இவர்களின் மனதில் இருக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ள முயற்சி செய். எல்லாவற்றையும் தாண்டி இனி என்ன நடக்கும் எது நடக்கும் என்பதை உன் அப்பன் கருப்பன் நான் சொல்ல வேண்டியது கிடையாது. இனி நிச்சயமாக உன் குழந்தையின் மனதில் இருப்பதையெல்லாம் நீ தெரிந்து கொள்வாய். அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் எது நினைக்கிறார்கள் என்பதை என் குழந்தை நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய். உன்னோடு எப்போதும் நான் இருக்கிறேன். உனக்காக என்றும் என்றென்றும் நான் வருவேன். இனிமேல் எந்த நிலையை கண்டும் பயப்பட வேண்டியோ எந்த நிலையை கண்டும் வேதனைப்பட வேண்டியோ உனக்கு அவசியம் கிடையாது. உன்னோடு நான் இருப்பதை நிச்சயமாக உன்னால் உணர முடியும். உனக்காக நான் இருப்பதையெல்லாம் எந்த நேரத்திலும் உன்னால் என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். அப்படி என்றால் உன்னுடைய பிள்ளையின் வாழ்க்கையில் நீ நல்லபடியாக நல்லதை செய்கிறாய் என்றுதான் அர்த்தம். கருப்பன் தான் இதை சொல்லிக் கொண்டு இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. கருப்பன் சொல்லாமலேயே ஆனால் இதையெல்லாம் என்னவென்று நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ சரியாகவே என்னவென்று உணர முடியும். இனிமேலும் குழந்தைகள் என்றால் கவனம் அதிகமாகவே இருக்க வேண்டும்.
அவர்களுக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் அதை அவர்கள் சொல்வதற்கு முன்பாகவே புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அளவிற்கு அவர்களோடு உன்னுடைய மனது ஒன்றி இருக்க வேண்டும் என்றுதான் உன் அப்பன் கருப்பன் மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என் தங்க பிள்ளையே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் என் குழந்தைக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.